அதே போல் கன்னி லக்னத்தின் லக்னாதிபதியாக புதன் வருவார். புதன் வலுப்பெறணும் அப்படின்னாக்க ஒரு பெருமாள் கோவிலில் தினமும் மாலை 6 மணி முதல் 7 மணி வரை துளசி கொண்டு அர்ச்சனை செய்தால் உங்கள் லக்னாதிபதி வலுப்பெறுவார். அதே போல் முடிஞ்ச வரையும் கிருஷ்ணன் கோவிலில் அடிக்கடி நீங்கள் போயிட்டு வரும் பொழுது உங்கள் லக்னாதிபதி வலுப்பெறுவார், உங்கள் லக்னம் வலுப்பெறும். அதே போல் துலா லக்னத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னாக்க சுக்கிரன் லக்னாதிபதியாக வருவார். சுக்கிரனை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்க வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் 7 மணி வரை செந்தாமரை பூ கொண்டு வழிபடும் பொழுது சுக்கிரன் வலுப்பெறுவார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாக்க ஸ்ரீரங்கம் போயிட்டு ரங்கநாதரை விஸ்வரூப தரிசனம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் லக்னம் வலுப்பெறும். துலா லக்னம் வலுவான வலுப்பெறும். விருச்சக லக்னத்துக்கு லக்னாதிபதியாக செவ்வாய் வருவார். அவரை மாலை 6 மணி முதல் 7 மணி வரை 7 மணிக்குள் செவ்வரளி பூ கொண்டு வழிபட்டால் அதே போல் செவ்வாய் வலுப்பெறுவார். முடிந்தவரை வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டு வந்தீங்க அப்படின்னாக்க உங்களோட லக்னாதிபதி நல்ல வலுவில் இருப்பார். அதே போல் தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதியாக குரு வருவார். வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் 6 மணி முதல் 7 மணி வரை தட்சிணாமூர்த்தி பகவானை வணங்குங்கள். அதே மாதிரி சாமந்தி பூ கொண்டு அர்ச்சனை செய்யவும். ஸ்ரீ ராகவேந்திர பகவானை வியாழக்கிழமை வலுப்பெறும் பொழுது வழிபடும் பொழுது உங்கள் லக்னாதிபதி வலுப்பெறும். அதே போல் மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் லக்னாதிபதியாக வருவார். சனிக்கிழமை காலை 6 மணி முதல் 7 மணி வரை அனுமான் வழிபாடு, துளசி மாலை போட்டு அனுமனை வழிபடும் பொழுது உங்கள் லக்னம் வலுப்பெறும். அதே போல் முடிந்தவரை பார்த்தீங்க அப்படின்னாக்கா கும்பகோணம் பக்கத்தில் நாச்சியார் கோயில் பக்கத்தில் இருக்கிற திருநாரையூரில் போய் சனி பகவானை கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் லக்னம் வலுப்பெறும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா கும்பலக்னத்துக்கு லக்னாதிபதியாக சனி பகவான் வருவார். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் 6 மணி முதல் 7 மணி வரை சனி பகவானை வழிபடுறதும், அப்புறம் காவல் தெய்வங்களாகிய முனீஸ்வரன், கருப்புசாமி, சுடலை மாடன் போன்ற ஆண் காவல் தெய்வங்களை வணங்கும் பொழுது உங்கள் லக்னாதிபதி வலுப்பெறும். அதே போல் கும்பலக்னத்தில் பிறந்தவர்கள் கும்பகோணம் நாச்சியார் கோயில் அருகில் உள்ள திருநாரையூருக்கு சென்று அடிக்கடி வழிபடும் பொழுது உங்கள் லக்னாதிபதி வலுப்பெறுவார். அதே போல் மீன லக்னத்திற்கு லக்னாதிபதியாக குரு பகவான் வருவார். வியாழக்கிழமை அன்னைக்கு மாலை 6 மணி முதல் 7 மணி வரை குரு பகவானை வழிபட்டுட்டு ஜீவசமாதிக்கு சென்று வழிபடும் பொழுது சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள், சாய்பாபா இப்படிப்பட்ட தெய்வங்களை வழிபடும் பொழுது உங்களுடைய லக்னாதிபதி வழிபெறுவார். நன்றி, வணக்கம்.